Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸின் Basket saree collections நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ரேஞ்சில் இருக்குங்க. Basket சாரின்னு எடுத்துட்டாவே நம்மளுக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸில் இருக்கிறது தானுங்க. ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து யூனிஃபார்மிட்டியாக உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. மால்குடியில் பார்த்தீங்கன்னா நான் ஒன் நைன்ட்டி எயிட் ருபீஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து டெய்லி வேருக்கு, ஆஃபீஸ் வேருக்கு ஏற்ற சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது மால்குடி சாரீஸ் Basket சாரியில் ஒன் நைன்ட்டி எயிட் ருபீஸ்க்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பிக்கப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்மளுக்கு Basket சாரீஸ்லாம் இருக்குங்க. ஸோ அருமையாக இருக்கும். நீ நீ வந்து கிஃப்ட்டுக்குன்னு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த சாரீ மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஒன் நைன்ட்டி எயிட்டுக்கு எப்போவுமே போயிட்டு இருக்கிற டீச்சர்ஸ் காட்டன். ஸோ இது சீரியல் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பித்து நம்மளுக்கு வந்து இந்த Basket சாரீஸில் இருக்குங்க. நல்லாயிருக்கும். எப்போவுமே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறத வித் ப்ளவுஸ் அட்டாச்சோட. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு லோகோஸோட மாறி இருக்கும். நம்ம தேடும்போது இந்த கலர் அப்படின்ட்டு நம்ம தேடுவோம். அப்படி நம்ம தேடும்போது இந்த கலர்ஸில் நம்மளுக்கு இருக்கான்னு பார்த்துக்கலாம் நம்ம Basket சாரியில். ஏன்னா இது நம்ம வந்து எப்போவுமே பார்க்குற சாரீ தான். So serial saree, teachers sarees அப்படின்னு சொல்லலாங்க. இனி நிறைய இருக்குது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸோ பேஸ்கெட்னாவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். ஸோ டிஜிட்டல் பிரிண்டில் பனாரசி சில்க் நம்ம போன தடவை போட்டது தான் ஃபைவ் நைன்ட்டி நைனுக்கு. அதுவும் கீழே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லிச்சி சாரீங்க, லிச்சி. ஸோ லிச்சியில் பார்த்துட்ருக்குறீங்க. ரெண்டு ஃபேப்ரிக் இதில் இருக்குது. இன்னியுமே நிறைய இருக்குது. ஆனால் என் கண்ணுக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். ஸோ லிச்சியில் இப்போ டசல்ஸ் வச்சு இதுவும் நிறைய பேர் விரும்புகிறாங்க. லைட் வெயிட்டாக இருக்கும், டெய்லி ஒர்க்காக இருக்கும். ஸோ பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கிற சாரீ தான். எல்லாமே நம்ம பட்ஜெட் ரேஞ்சில் தான் பார்த்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுப்போல் மின்னும் சாரீலாம் நல்லா கிராண்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இதுக்குள்ளே இருந்தது. இதுலேயே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குங்க. நம்ம பார்த்துக்கிறது ஒரு வெரைட்டினா கீழே வச்சுருக்கிறது ஒரு வெரைட்டி. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பனாரஸ் சாரீ. அது பட்டுப்போல் மின்னும் சாரீ, இது பனாரஸ் சாரீ. முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா வருது இது பட்ஜெட்டு. ஆனால் இந்த சாரீ பார்த்திங்கன்னா பட்டுப்போல் மின்னும் சாரீ டூ பீசஸ் காம்போ பீசஸ்க்குள்ளே இருந்ததுங்க. ட்ரிபிள் நைனுக்கு டூ பீசஸ் காம்போ பீசஸில் தௌசண்ட் ருபீஸ்க்குங்க.
ஸோ சம்மர் வந்தாச்சுங்க. இந்த மாதிரி லைட் வெயிட் காட்டன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. டூ ஃபிஃப்டி டூ எயிட்டி இதுக்குள்ளே முடிஞ்சிரும். வித் ப்ளவுஸ் அட்டாச்சோடு தாங்க. இந்த சாரீ நல்லாயிருக்கும். வேர் பண்ணும்போது நல்லா சாஃப்ட்டு நல்லா இருக்குங்க. ஸோ சூப்பரான சாரீ, அது காட்டன் சாரியில்.
Instagram trending sarees five nought செவனுக்கு அந்த ஃப்ளார்ஸை வச்ச மாதிரி இப்போ ரொம்ப இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற சாரீங்க ஃபைவ் not செவனுக்கு இருக்குங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது. பிராசோ மாதிரி வர ஒரு டிசைனுங்க. ஃபுல் ஆஃப் நம்மளுக்கு ப்ளைன்லேயும் இருக்குது. ஸோ ப்ளைனில் பாருங்கள், இந்த மாதிரி டசல்ஸ் வச்சு இதுக்கு ஒரு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு இப்போ Basket saree கலெக்ஷன்ஸில் இருக்குது. இனி நம்மளுக்கு வந்து சம்மர் வந்தாச்சு, ஃபங்க்ஷன் சீசனும் வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. சேனல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி. Thank you for வாட்சிங்.